பாட்டா கேட்கணுமா, பட்டாசா சிரிக்கணுமா, பாட் பாட் பட்டாம்பூச்சி. நாட்டா கடிக்கணுமா, நல்லதெல்லாம் கேட்கணுமா, நாச் நாச் பட்டாம்பூச்சி. கூண்டு புழுக்களின் குரலாலே நினைக்கணுமா, கூல் கூல் பட்டாம்பூச்சி. இது கலை இலக்கியம் சமூகம் என கடைக்கோடி மக்களுக்காய் சிறையடிக்கும் ஒரு கலக்கல் FM. இது கலை இலக்கியம் சமூகம் என கடைக்கோடி மக்களுக்காய் சிறையடிக்கும் ஒரு கலக்கல் FM.
வணக்கம் நேயர்களே, நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது பட்டாம்பூச்சி பண்பலை. இது யோசிச்சு பாருங்களேன். இன்னைக்கு யோசிச்சு பாருங்களேன் நிகழ்ச்சியில கவிதை வன இரும்பு பூக்கள் நூலின் ஆசிரியர் கவிஞர் மஞ்சுளா பாரதி கணேசன் அவர்கள் மிக அழகான சிந்தனையோடு வருகிறார். வாங்க கேட்டு ரசிக்கலாம்.
அன்பு பட்டாம்பூச்சி FM உறவுகளே வணக்கம். நான் மஞ்சுளா பாரதி கணேசன், மதுரையிலிருந்து. சமீபத்தில் சத்தீஸ்கர் மாநிலத்தில் ராய்ப்பூரில் உள்ள எய்ம்ஸ், அதாவது அகில இந்திய மருத்துவ அறிவியல் நிறுவனம், ஒரு ஆராய்ச்சியில் ஈடுபட்டாங்க. அந்த ஆராய்ச்சியோட முடிவில் 5 வயசுக்கு உட்பட்ட குழந்தைகளின் செல்போன் பயன்படுத்தும் நேரம் எப்போதையும் விட 2 மடங்கு அதிகமாகி இருக்கதா தெரிவிச்சிருக்காங்க. இந்த ஆராய்ச்சிக்காக அவங்க 2857 குழந்தைகளை கண்காணிச்சிருக்காங்க. ஒவ்வொரு குழந்தையும் ஒரு நாளைக்கு குறைஞ்சது 2.5 மணி நேரம் செல்போனோட செலவிடுறாங்களாம். இப்படி அதிக நேரம் செல்போனில் செலவிடுறதுனால குழந்தைகளுக்கு தூக்கமின்மை, கண் பார்வை குறைவு, சிந்தனை குறைவு, மூளை பாதிப்பு, கவனக்குறைவு, கதிர்வீச்சு பாதிப்புன்னு பல பிரச்சனைகள் ஏற்படுதாங்க. அது மட்டும் இல்லாமல் சமூகத்தோட எப்படி தொடர்பு வச்சுக்கணுங்கிறதும் குழந்தைகளுக்கு தெரியாமலேயே போயிடுது. 2 வயசுக்கு உட்பட்ட குழந்தைகள் செல்போனை பார்க்கவே கூடாதுங்கிறது உலக சுகாதார மையத்தோட எச்சரிக்கைங்க. அது சரி, இதுக்கெல்லாம் யார் காரணம்? கர்ணன் பிறக்கும் போதே கவச குண்டலத்தோடு பிறந்த மாதிரி குழந்தைங்க என்ன செல்போனோடவா பிறந்தாங்க? இதுக்கெல்லாம் முழுக்க முழுக்க காரணம் பெற்றோராகிய நாம தான். ஒரு குழந்தை பிறந்த உடனே மருத்துவமனையில மருத்துவர்கள், செவிலியர்களோட எச்சரிக்கையெல்லாம் மீறி அந்த குழந்தைய நம்ம உறவினர்கள்கிட்டையும் நண்பர்கள்கிட்டையும் வீடியோ கால் மூலமா அறிமுகப்படுத்துறோம். அதுதான் குழந்தைக்கும் செல்போனுக்குமான முதல் தொடர்பு. இப்படி தினமும் அல்லது அடிக்கடி குழந்தைகளை வீடியோ காலில் மற்றவங்க கிட்ட காட்டுறோம், இல்லை குழந்தைங்களை பேச வைக்கிறோம். இது இப்படி தொடருது. அப்போ குழந்தைகளை செல்போனுக்கு அடிமையாக்குறதே நாம தான். கொஞ்சம் வளர்ந்த பிறகு சாப்பிட மாட்டேன்னு அடம் பிடிக்கும் போது குழந்தைங்க கையில் செல்ஃபோனை கொடுக்குறோம். நமக்கு குழந்தை எப்போவெல்லாம் தொல்லை கொடுக்குதுன்னு நினைக்கிறோமோ அப்போவெல்லாம் செல்ஃபோன் அவங்க கையில் கொடுத்துட்றோம். அவங்க அமைதியாயிடுறாங்க. குழந்தைகள் செல்ஃபோன் கிட்ட இருந்து விலகி இருக்கணும்னு நினச்சா முதல்ல நாம் செல்ஃபோன் கிட்ட இருந்து விலகி இருக்கணுங்க. சாப்பிடும் போதும் உறங்கும் போதும் அந்த அறையில் செல்ஃபோன் இல்லாத மாதிரி பார்த்துக்கணும். குழந்தைகள் இருக்கும்போது பெரும்பாலும் செல்ஃபோனை சைலண்ட் மோட்லேயே வச்சுருக்கணும். நிறைய பெற்றோர்கள் என் குழந்தை எவ்வளவு அழகாக செல்ஃபோன் பயன்படுத்துதுன்னு பெருமையாக சொல்கிறாங்க. ஆனால் இது பெருமைப்பட வேண்டிய விஷயம் இல்லைங்க, கவலைப்பட வேண்டிய விஷயம். ஜப்பான்ல எல்லாம் குழந்தைகளை 7 அல்லது 8 வயசுல தான் முதன் முதல்ல பள்ளிக்கூடத்திலேயே சேர்ப்பாங்களாம். அதுவரை ஏன் சேர்க்க மாட்டீங்கன்னா அவங்க சொல்கிறாங்க, அதுவரையும் பெற்றோர்களோட அன்பும் அரவணைப்பும் மட்டும்தான் குழந்தைக்கு தேவை அப்படிங்கிறாங்க. 8 வயசுக்குள்ள குழந்தைங்களை யாருக்கிட்ட எப்படி பேசணுங்கிறத கற்றுக் கொடுப்போம். மற்ற மனிதர்களை அறிமுகப்படுத்தி சமூகத்தோட எப்படி தொடர்பை வளர்த்துக்கணுங்கிறத சொல்லி கொடுத்த பிறகு தான் நாங்கள் பள்ளிக்கூடத்திலேயே சேர்ப்போங்கிறாங்க ஜப்பானிய பெற்றோர்கள். செல்ஃபோன் பயன்பாட்டை குறைச்சாதான் குழந்தைங்க வெளியில் போய் ஓடி ஆடி விளையாடுவாங்க, சுறுசுறுப்பாக இருப்பாங்க, அதனால் ஆரோக்கியமாகவும் இருப்பாங்க. முதல்ல நாம் எப்படி செல்ஃபோன் பயன்பாட்டை குறைக்கிறதுங்கிறத பற்றி கொஞ்சம் யோசித்து தான் பார்ப்போமே. மீண்டும் ஒரு நல்ல சிந்தனையோடு உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு நல்ல சிந்தனையோடு உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இதுவரை நீங்கள் கேட்டது யோசிச்சு பாருங்களேன். இந்த நிகழ்ச்சியை உங்களுக்கு வழங்கியவர் மதுரையைச் சேர்ந்த கவிஞர் மஞ்சுளா பாரதி கணேசன் அவர்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள். மீண்டும் நாளை இதே நேரம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். இது ஒரு பட்டாம்பூச்சி FM தயாரிப்பு.